வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. நாய்ஸ் பார்த்தீங்கன்னா சந்தைக்கு ஒரு புதிய ரக ஸ்மார்ட் வாட்சை அறிமுகம் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு பேர் வந்து நாய்ஸ் கலர்ஃபிட் ஹெக்ஸான்னு கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ப்ரீமியம் வாட்சை பார்க்கக்கூடிய ஒரு லுக்கு கொடுக்குது. என்ன இருக்குங்கிறத நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கும்போது தான் நமக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஸோ அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இப்போது கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணாதான் ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கே உங்களுக்கு நிறைய கூப்பன் கோடு வந்து டிஸ்கவுண்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது 20% டிஸ்கவுண்ட், 25% டிஸ்கவுண்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும் போது கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நியாயமான விலைக்கு நீங்கள் வாங்கிடலாம். இனி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ தான் பண்ண போகிறோம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள், டாப்பில் உங்களுக்கு ஸ்மார்ட் வாட்ச் தான் தந்திருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு கண்டிப்பாக ஒரு லக்ஸரியான ஒரு லுக்கு வந்து கொடுக்குது. நீங்கள் பார்க்கும்போது தெரியும். அதை வெளியே எடுக்கும்போது நீங்களே பாருங்கள், லெதர் ஸ்ட்ராப்பு சொல்லவா வேணும், நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இது அப்புறமா பார்த்துடலாம். அதாவது வெளிப்புறமாக பார்க்குறது நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலை வந்து கொடுக்குது. இதை ஒதுக்கி வச்சுட்டோம்னா இதற்கு சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு சார்ஜிங் கேபிள் தந்திருக்காங்க. அப்புறமா பேப்பர் ஒர்க்ஸ் தான், அதாவது யூசர் மானுவல், வாரண்டி கார்டு, நாய்ஸோட ஸ்டிக்கர். அதாவது என்ன ப்ராடக்ட் வாங்கினாலும் நாய்ஸோட ஸ்டிக்கர் கண்டிப்பாக வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் இருக்குது. இனி உங்களுக்கு வாட்சை காமிக்கிறேன். வாட்ச் பார்த்தீங்கன்னா அந்த பாடியெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, சாலிடாக இருக்குது. லெதர் ஸ்ட்ராப் வரும்போது சொல்லவே வேண்டாம். ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான ஒரு ஃபீல் வந்து நம்ம தொட்டு, அதாவது தொட்டு பார்க்கும்போது அந்த ஃபீல் வந்து என்னால் உணர முடியுது. நண்பா, லக்ஸரியை தாண்டி இதில் இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. இனோவேஷனை வந்து அங்கங்கே பூத்திருக்கிறாங்க. இதோட டிஸ்பிளே பாருங்கள், டிசைன்ஸ் வைஸும் நிறைய இனோவேஷன் இருக்குது. ஆர்க் வியூங்கிற ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு அமைச்சிருக்கிறாங்க. அதாவது வாட்சை வந்து வெளியே எடுக்கும் போதே லக்ஸரியான ஒரு ஃபீலை வந்து கொடுக்குறதுக்கு இது ஒரு தோற்றம்னு கூட சொல்லலாம். இந்த ஆர்க் வியூ இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக தெரியுதா நமக்கு தெரியலை, ஆனால் என்னால் உணர முடியுது. இதை தாண்டி ஹைலைட்டான விஷயம்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு பெருசாக இருக்குது. 1.96 இன்ச்சில் AMOLED display தந்திருக்காங்க. பிரைட்னஸ் உங்களுக்கு தாராளம், ஏன்னா 600 நிட்ஸ் வந்து கொடுக்குது. தென் வாட்ச் ஃபேஸில் வந்து ஒரு சில வாட்ச் ஃபேஸ்லாம் அனிமேட்டட் வாட்ச் ஃபேஸஸ் தான் இருக்குது. அது உங்களுக்கு லாஸ்ட்டில் காமிக்கிறேன். தென் இதுக்கு வந்து க்ரௌனுக்கு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. க்ரௌனை திருக்க திருக்க வாட்ச் ஃபேஸ் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ப்ளூடூத் காலிங் இருக்குது. டைல் பேட் கொடுத்துருக்காங்க. டைல் பேட்டை தவிர ரீசன்ட் கால் அக்சஸ் தந்திருக்காங்க. அப்புறமா அடிக்கடி நீங்கள் ஒரு சிலர்கிட்ட பேசிகிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்கள வந்து ஃபேவரட் கான்டாக்டை ஆட் பண்ணிக்கலாம். அந்த வசதி இதை தந்திருக்கிறாங்க. அப்புறம் ஏஐ பவர்டு வாய்ஸ் அசிஸ்டன்ஸ் இருக்குது. உங்கள் அடிமைக்கிட்ட என்ன வேணாலும் கேட்கலாம், அது ரெஸ்பான்ஸ் அழகாக பண்ணுது. அப்புறமா ஹெல்த் ஹப் தந்திருக்கிறாங்க. ஹெல்த் சூட்டுக்கு இப்போது ஹெல்த் ஹப்பாக வந்து எல்லாத்தையுமே அதில் இன்டகிரேட் பண்ணியிருக்காங்க.
அப்புறமாட்டு 100க்கு மேற்பட்ட வாட்ச் ஃபேஸஸ் இருக்குது. அப்புறம் வாட்ச் ஃபேஸை வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். தென் அனிமேட்டட் வாட்ச் ஃபேஸஸ் உங்களுக்கு நிறைய இருக்குது, க்ளவுடில் நிறைய தந்துருக்காங்க. உங்களுக்கு பிடித்தமானதை பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். தென் ஒயர்லெஸ் சார்ஜிங் வந்து இதில் இருக்குது. இது வந்து ஹைலைட்டான விஷயம். ஒயர்லெஸ் சார்ஜிங் இருக்குது. பேட்டரி பேக்கப் கம்பெனி தரப்புலேருந்து 7 நாள் வரைக்கும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. நான் செக் பண்ணி பார்த்ததில் காலிங் இல்லாமல் செக் பண்ணி பார்க்கும்போது 5.25 நாள் வரைக்கும் உங்களுக்கு பேக்கப் கொடுக்குது. பேக்கப்பை பொறுத்த மட்டும் தாராளம். ஃபோன் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2 நாள் 2.5 நாள் வரைக்கும் உங்களுக்கு பக்காவாக இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் ஸ்ட்ராங்காக வாட்ச் இருக்குது. ஸ்ட்ராங்காக வாட்ச் இருக்குது. அதுக்கு காரணம் வந்து அதோட பாடி, அதோட அமைப்பு, டிசைன்ஸ் எல்லாமே. தென் ஸ்வைப்பிங் ஆப்ஷனை பொறுத்த மட்டும் இங்கே பாருங்கள், காமிக்கிறேன். டாப் டு பாட்டம் ஸ்வைப் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தான் வருது. அப்புறம் லெஃப்ட் டு ரைட்டு ஸ்வைப் பண்ணும்போது அண்டே ஹெல்த் ரிப்போர்ட் உங்களுக்கு வருது. கீழே இருந்து மேலே ஸ்வைப் பண்ணும்போது கண்ட்ரோல் சென்டர் ஓப்பன் ஆகுது. Windows 11 அதோட ஸ்டார்ட் மெனு எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த இதை வந்து அந்த UI வந்து கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே காப்பி பண்ண மாதிரி எனக்கு தோணுது. Then left to right swipe பண்ணும்போது விட்ஜெட் தான் வருது. ஸ்மார்ட் விட்ஜெட் மாதிரி கொடுத்துருக்காங்க. தென் க்ரௌனுக்கு உங்களுக்கு தெரியும், திருக்க திருக்க வாட்ச் ஃபேஸ் சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. க்ரௌனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மெனுக்குள்ளாடி என்டர் ஆகுது. தென் வந்து இதோட லே அவுட்டை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம், உங்களுக்கு பிடித்தமான லே அவுட்டாக மாற்றிக்கலாம். நண்பா, இந்த வாட்சை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபஷனல் ஆட்கள் இந்த வாட்சை கட்டும்போது அவங்களுக்கு அவுட்லுக் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா லெதர் ஸ்ட்ராப் வருது, மாடர்னான ஒரு டிசைனில் பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. TTG இதற்கு சிங்கிள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. தேவைப்படுறவங்களுக்கு பைலிங் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்னும் உங்களுக்கு எந்த மாதிரி வாட்சஸை ரிவ்யூ பண்ணணும், எவ்வளோ பட்ஜெட்டில் ரிவ்யூ பண்ணணும், அது எல்லாமே கீழே மென்ஷன் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லக்ஸரியான வாட்சஸ், அதாவது பட்ஜெட் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய வாட்சஸை ரிவ்யூ பண்ண சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து நம்ம வீடியோ பண்ணும்போது எதுக்கு வந்து பெரிய பட்ஜெட்டுக்கு போகிறீங்க, எங்களுக்கு வந்து 1000 1500 ரூபாய் அந்த பட்ஜெட்டில் ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதில் வந்து யார் கேட்குறத நான் வந்து முடிவாக எடுக்கிறதுன்னு எனக்கே தெரியலை. ஸோ அதனால் எந்த வீடியோக்கு கீழே அதிக ரெஸ்பான்ஸ் வந்து கொடுங்க. யார் அதிகமாக ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.